ரேப் சாங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
ம்.
நாங்கள் சொன்னோம், ப்ரோ படமே முடிஞ்சுச்சு ப்ரோ, நீ நீங்கள் ஒன்று நேராக போனால் ரீ ரெக்கார்டிங் முடிச்சுட்டு போயிடலாம், திரும்ப சாங்ன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா லிரிசிஸ்ட்டை பிடிக்கணும்,
<laughs>
ம்.
நிறைய வேலை இருக்குது ப்ரோ, டைம் இல்லை நம்மளுக்கு.
ம்.
இல்லை நான் பண்ணுறேன், எனக்குள்ளே ஒன்று தோணுதுன்னு சொன்னோன்னே ஜீன் சார் வந்து அவருக்கும் ஆனால் ஃப்ரீடம், சரி ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் ஒரு க்ரியேட்டிவாக ஒன்று இன்புட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், சரி பண்ணுவோம் அப்படின்னா கார்த்திகேயரை வச்சு நாங்கள் வந்து அந்த சாங்கை ரீட் பண்ணோம்.
ம்.
சரி சாங் பண்ண போகிறோம்னு பிளான் ஆயிடுச்சு. சரி என்ன மாதிரி சாங் பண்ண போகிறோம் அப்படின்றப்ப தான் ஒரு ஒரு இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இந்த இன்ஸ்பிரேஷன் வேலை செய்யுது.
ம்.
ம்.
வட சென்னை படத்தில் தௌலத்தா அப்படின்னு சொல்லி வந்த மாதிரி நம்ம ஏன் மதுரை பாஷையில் ஏதாவது ஒன்று பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி மதுரையில் வந்து ரூட்டா அப்படின்னு, என்னடா ரூட்டா பேசுகிறியா, என்ன ரூட்டா நீ அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ அந்த வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி ஒரு சாங்கை க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் அவர்கிட்ட சார்கிட்ட நான் கார்த்திகேரா பிரதர்கிட்ட நாங்கள் நானும் சாரும் உட்காந்து அந்த வேர்ட்ஸை மட்டும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்.
அதை அவர் காயின் பண்ணி ஒரு லிரிக்ஸ் பண்ணி அது இப்போ உண்மையாக சொல்ல போனால் மொதல் ரெண்டு பாட்டோட இந்த பாட்டு வந்து நல்ல பூம் ஆயிடுச்சு.
ஹைலைட்டா வந்துருச்சு.